அத்தியாயம் பத்து தொடர்கிறது. இத்தகைய பத்து வாயுக்களும் காந்தார நாடி என்று சொல்லக்கூடிய நாடியிலிருந்து பல நாடிகளுக்கு தொடர்ந்து பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கின்றன. நமது இடது மற்றும் வலது பக்க முதுகுத்தண்டில் இட மற்றும் பிங்கள என்று அழைக்கப்படும் நரம்புகள் உள்ளன. இட மற்றும் பிங்கள நரம்புகள் மூலாதார சக்கரத்திலிருந்து பரவி ஆக்னேய சக்கரம் வரை கிளைகளாக படர்ந்து வருகின்றன. ஆனால் ஆக்னேய சக்கரத்தை தாண்டி இவை மேலே எழும்பாது. சுஷும்ன நாடி என்பது இட மற்றும் பிங்கள நாடிகளுக்கு இடையில் ஓடிக்கொண்டிருக்கும். அவையும் மூலாதார சக்கரத்திலிருந்தே பரவுகின்றன. ஆனால் சுஷ்மன நாடி ஆக்னேய சக்கரத்தையும் தாண்டி மேலெழும்பி செல்லும் ஆற்றல் பெற்றதாகும். அவ்வாறு செல்லும் சுக்ஷ்மன நாடி பிரம்ம மந்திரம் என்று அழைக்கப்படும் சகசரா சக்கரத்தில் இணைகின்றது. சுஷ்மன நாடியின் சிறப்பு என்னவென்றால், இதன் அமைவிடம் ரகசியமாக இருக்க வேண்டிய அவசியத்தால் சூஷ்ம நாடி கண்களுக்கு புலப்படுவதில்லை. நமது ஆத்மா மூலாதாரத்திலிருந்து ஆக்னேய சக்கரம் வரை மேலும் கீழும் இந்த நாடிகளை இயங்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த இயக்கத்தில் ஷ என்ற சப்தம் ஆக்னேய சக்கரத்திலும் ஹம் என்ற சப்தம் மூலாதாரத்திலும் உருவாகின்றன. இந்த இரண்டு சப்தங்களும் ஒன்றாக சேர்ந்து ஹம்சா என்று கீழ் நோக்கியும் மந்திரமாக பயணிக்கின்றன. சோகம் ஈகோட் ஈக்குவல் சா பிளஸ் ஹம். இதன் அர்த்தம் நான் பிளஸ் அவன், நானும் இறைவனும் ஒன்றுதான். என்னிலிருந்து இறைவனை பிரிக்க முடியாது என்றும் எனது ஆத்மாவே இறைவன் வசிக்கும் இடமாகும். இத்தகைய அற்புதமான தத்துவத்தையே அத்வைதம் என்று கொள்கையாக மகாஞானி ஸ்ரீ ஆதிசங்கரர் நமக்கு அளித்தார். நம் உடலில் பிராணன் என்ற ஜீவாத்மா மேற்கூறிய நாடிகளின் வழியாக மேலும் கீழும் பயணிக்கும் சமயத்தில் ஒவ்வொரு சக்கரத்தின் அதிபதி தேவதைகளான கணபதி, விஷ்ணு, ருத்திரர், ஜீவாத்மா மற்றும் ஈஸ்வரர் ஆகியோருக்கு ஹம்சா சோகம் என்ற ஜபத்தை சமர்ப்பணம் செய்து கொண்டிருக்கும். மேற்கூறிய அனைத்து உச்சாரணங்களும் நமது பிராணன் என்ற ஜீவாத்மா நாம் அறியாமலேயே நம் சார்பாக ஜபித்துக் கொண்டிருக்கோம். நாம் முன்னர் கற்ற அனைத்து சக்கரங்களிலிருந்தும் ஒரு குறிப்பிட்ட நிமிடங்கள் மற்றும் வினாடிகளில் பரமஹம்ச ஜபம் உச்சாரணம் செய்யப்படும் என்பதை அறிந்தோம். அதன் அர்த்தம் என்னவென்றால், நமது ஜீவாத்மா இச்சக்கரங்களின் அதிபதிகளை வணங்கி ஹம்சா சோகம் என்ற பரமஹம்ச மந்திரத்தை நாம் அறியாமலே நமக்குள் ஜபித்துக் கொண்டிருக்கும் என்பதாகும். எப்போது ஒருவர் இடைவிடாத பயிற்சியின் மூலம் இச்சக்கரங்களை தமது சரீரத்தில் உணர்ந்து கொள்கின்றாரோ அப்போது அப்போது அவரால் ஹம்ச சோகம் என்ற மந்திர ஓசையை துல்லியமாக கேட்க முடியும். அவ்வாறு உணர்ந்து கொண்டவர்கள் உலக இச்சைகளை உதறி சதா சர்வகாலமும் ஆத்மாவில் இறைவனை தேடும் பயணத்தில் ஈடுபடுவார்கள். அவர்களையே நாம் யோகிகள் என்று அழைக்கின்றோம். அவ்வாறு நமது சரீரத்தில் பயணிக்கும் பிராணன் என்ற ஜீவாத்மா மேற்கூறிய சக்கரங்களின் அதிபதிகளை ஒரு குறிப்பிட்ட அளவு குறியீட்டில் கணபதி அறுநூறு, பிரம்மா ஆறாயிரம், விஷ்ணு ஆறாயிரம், ருத்திரர் ஆறாயிரம், ஜீவன் ஆயிரம், ஈஸ்வரர் ஆயிரம் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கும். அவ்வாறு ஜெபிக்கும் போது ஹம்ச என்ற மந்திரத்தை சகுன வடிவத்திலும் சோகம் என்ற மந்திரத்தை நிர்குணமாகவும் உச்சாடனம் செய்யும். சகுனம் உருவத்துடன் கூடிய வழிபாடு, நிர்குணம் உருவமற்ற இயல்பை வழிபடுவது. கணபதி முதல் அனைத்து தேவதைகளுக்கும் சகுன வழிபாடு சகசிரரா சக்கரத்தில் வீற்றிருக்கும். ஸ்ரீ குரு பரமாத்மாவிற்கு உருவமற்ற வழிபாடும் நடத்தப்படுகின்றன. சகுன நிர்குண மந்திர உச்சாரணம் மொத்தம் இருபத்தோராயிரத்தி அறுநூறு முறை உச்சரிக்கப்படும். மிகப்பெரிய ஆச்சரியம் நாம் அறியாமல் நமக்குள் நடந்து கொண்டிருப்பதை இத்திவ்ய சரித்திரம் படிக்கும் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த ரகசியங்களை அறியாமல் பரமாத்மாவை தேடி காசிக்கும் கயாவிற்கும் பிராகைக்கும் துவாரகைக்கும் சாலோக்கிய முக்தியை வேண்டி மக்கள் சென்று கொண்டிருக்கின்றனர். இவ்வாறு முக்தியை தேடும் பயணத்தில் பல்வேறு இடர்களை எதிர்கொள்கிறார்கள். ஆயினும் மாயை அவர்களை விடாமல் துரத்துகின்றது. எல்லா புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வந்த பின்னரும் மனம் பக்குவமின்றி நமது ஆத்மாவில் இறைவன் குடிகொண்டிருப்பதை உணர முடியாமல் பரிதவிக்கின்றனர். நிர்குணம் என்ற உருவமில்லாத இயல்பை கொண்ட சகசிரரா சக்கரத்தில் பரம்ஜோதி என்ற மேலெழும் குண்டலினி இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இப்பிரதேசத்திற்கு அமிர்தம் என்று பெயர். இதுவே எல்லா படைப்புகளுக்கும் காரணமாக விளங்குகின்றது. இத்தகைய அமிர்த பிரதேசத்திற்குள் அனைத்து உலகங்களும் பிரபஞ்சமும் அடங்கியுள்ளன. இச்சக்கரத்தை எழுப்புவதற்கான பயிற்சியில் யோகிகள் மட்டுமே வெற்றியடைய இயலும். தூய்மையான சிந்தனைகளும் உலக பொருட்களின் மீது ஆசையை துறந்தவரும் இச்சக்கரத்தை தீவிர பயிற்சியின் மூலம் எழுப்புவார்கள். ஆயினும் ஒரு சமயத்தில் ஒரே ஒரு வினாடி இச்சக்கரம் திறந்து பின்னர் அடுத்த வினாடி மூடிக்கொண்டுவிடும். இச்சக்கரத்தை எழுப்புவதற்காக கூறப்பட்ட மந்திர உச்சாரணத்திற்கு மதிப்பளித்து ஒரே ஒரு வினாடி மட்டுமே இச்சக்கரம் திறந்து கொள்ளும் தன்மையை உடையது. ஆனால் இச்சக்கரம் திறந்து கொள்ளும் வினாடியில் பிராணன் அதற்குள் நுழைந்து விட்டால் அவர் தனக்குள் எல்லா உலகங்களையும் எல்லா பொருட்களையும் காண முடியும். அவர் அந்நிலையை எய்திய பிறகு பாவத்தின் சுவடு கூட அவரை அண்டாது. அவர் உடனடியாக புனிதமாக்கப்படுகிறார். ஆகையால் பிரம்ம ஞானத்தை அடையும் சௌபாக்கியத்தை பெறுகிறார். அவ்வாறு பிரம்ம ஞானத்தை அடைந்தவரே இறைவன் ஆவர். அகம் பிரம்மாஸ்மி அகம் பிரம்மாஸ்மி என்ற மந்திரமும் சிவோகம் என்ற மந்திரமும் அதன் உட்பொருளையும் அவரால் தெளிவாக உணர முடியும். ஆனால் பெரும்பாலானவர்கள் இந்நிலையை அடைய முடிவதில்லை. அவர்கள் தீவிர பயிற்சி செய்தாலும் கீழ் நோக்கிய குண்டலினியை மட்டுமே விழிக்க செய்ய முடிகிறது. மேல் நோக்கிய குண்டலினியை எழுப்ப இயலாத காரணத்தால் எவ்வாறு பறவைகள் கூண்டிற்குள் அடைப்பட்டு கிடப்பதைப் போல குடும்பம், உறவுகள், பாச பந்தங்கள் இவற்றை மட்டுமே பிரதானமாக கொண்டு தமது வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள். சகஸ்ரரா சக்கரத்தின் அமிர்தத்தை பருக வாய்ப்பு அனைவருக்கும் கிடைத்தும் அதற்குண்டான முயற்சிகளை எடுக்காமல் தமது சரீரத்தை தன்னுடைய அடையாளமாக எண்ணிக்கொண்டு சம்சாரம் என்ற கடலில் மூழ்கி மாயா என்ற அலைகளால் அங்கும் இங்கும் தள்ளப்பட்டு இறுதி வரை துன்பத்தை அனுபவிக்கின்றார்கள். நான் என்பது எனது உடல், உடல் என்பது அறியாமை. நான் எனது உடல் அல்ல, எனது ஆத்மாவே என்பதை உணர்ந்தால் மட்டுமே ஜீவன் முக்தியை அடைய இயலும். இதை உணர்ந்து கொள்ள இயலாதவர்கள் எத்தனை முறை பூஜை செய்து கங்கையில் நீராடினாலும் எப்படிப்பட்ட பரிகாரங்கள் செய்தாலும் ஜீவன் முக்தியை அடைய இயலாது. முக்தியை அடைய உதவும் வழிகளை மிக தெளிவாக இத்திவ்ய தரிசன இத்திவ்ய சரித்திரத்தை படித்து கொண்டிருக்கும் அனைவருக்குமே சுவாமி போதித்துள்ளார். இவற்றை கேட்ட சித்தையாவின் உடல் பறவையின் இறக்கையை விட மென்மையானதை போன்ற நிலையை உணர்ந்தார். சுவாமி, நான் செய்த பூர்வ ஜென்ம நற்காரியங்களின் பயனாக உங்களை குருவாக அடைய பெற்றேன். நமது உடலில் சக்கரங்களை அதன் ரகசியங்களை தாமே அறியாத நிலையில் இருப்பதையும் மிக தெளிவாக உணர்த்தி விட்டீர்கள். ஆயினும் ஒரு சந்தேகம் எழுந்துள்ளது. நமது சரீரத்தில் அமைந்த ஏழு சக்கரங்களை பற்றி விளக்கினீர்கள். ஆனால் அன்றொரு நாள் தாங்கள் தமது மற்ற சீடர்களிடம் நமது உடலில் மொத்தம் ஒன்பது சக்கரங்கள் இருப்பதாக குறிப்பிட்டீர்கள். அப்படியானால் மற்ற ரெண்டு சக்கரங்கள் யாவை? அதன் சிறப்பு அம்சங்கள் என்ன என்பதை பற்றியும் அடியேனுக்கு கருணையோடு தெளிவுபடுத்துங்கள் என்று வேண்டினார். குருவிடமிருந்து ஞானத்தை கற்றுக்கொள்ளும் வேட்கை ஒரு சீடருக்கு இருந்தால் குரு மகிழ்வோடு ஞானத்தை வாரி வழங்குவார். ஆனால் கற்றுக்கொள்ளும் உண்மையான எண்ணம் ஒரு சீடருக்கு வேண்டும். சித்தையாவின் தீவிரமான விருப்பத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தையும் பார்த்த சுவாமி மகிழ்ந்தார். அவர், என் அருமை குழந்தாய், சகஸ்ரரா என்று அழைக்கப்படும் ஏழாவது சக்கரமே இரண்டு உட்பிரிவுகளை கொண்டது. முதலாவதாக முதலாவதாக தாலா சக்கரம், இரண்டாவதாக ஆகாச சக்கரம் என்ற இரு வகைகளாக நிகழ்கின்றன. இவை இரண்டும் சகஸ்ரரா சக்கரத்தின் மேலும் கீழுமாக இரண்டு பக்கங்களிலும் அமைந்துள்ளன. இவை இரண்டும் தனித்தன்மை உடையதாக விளங்கினாலும் சகஸ்ரரா சக்கரம் விழிக்கும் போது இவை இரண்டும் அச்சக்கரத்துடன் இணைந்து விடுகின்றது. அவ்வாறு சகஸ்ரரா சக்கரத்துடன் தாலா சக்கரமும் ஆகாச சக்கரமும் இணையும் போது தமது தனித்தன்மையை விட்டு சகஸ்ரரா சக்கரத்தின் தன்மையை ஏற்றுக்கொள்கின்றன. சித்தா, நான் கூறிய ஏழு சக்கரத்துடன் கூடிய இரண்டிலும் அவற்றின் அதிபதியான தேவதைகளையும் காண ஆர்வம் உள்ளவர்கள் தீவிர பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். அந்தர லட்சியம் என்று நான் கூறிய பயிற்சியில் தூய்மையான உள்ளத்துடன் ஈடுபட வேண்டும் என்றார். மேற்கூறிய சக்கரங்களின் அதன் மந்திர சொற்களையும் இணைத்து பார்த்தால் ஒரு ஆச்சரியமான ரகசியம் பொதிந்திருப்பதை நம்மால் உணர இயலும். அதாவது முதல் ஆறு சக்கரங்களின் மந்திர சொற்களான ந ம சி வா ய என்பதாகும். இவற்றை இணைத்து பாருங்கள், நமச்சிவாய என்ற மந்திரம் வெளிப்படும். ஏழாவதாக ஆக்னேய சக்கரத்தின் மந்திர சொல் ஓம் என்பதாகும். ஆறு சக்கரங்களும் நமச்சிவாய் என்ற ஒரே ஒரு மந்திரத்தில் இணைந்தும் அதே சமயத்தில் தமக்கே உரிய தனித்தன்மையோடு நின்றும் இறுதியாக ஏழாவது சக்கரத்தின் மந்திர சொல்லான ஓம் என்ற பிரணவத்தில் அவை அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து பரமாத்மாவை காண வழிவகுக்கின்றன. மிகப்பெரிய இத்தத்துவத்தை அற்புதமாகவும் நூதனமாகவும் ஒவ்வொரு சக்கரத்திலும் ஒவ்வொரு மந்திர சொல்லை பிணைத்து வைத்த பரமாத்மா சர்வ வல்லமை உடையவர் என்பதை உணர்ந்து கொள்வோம். அத்தியாயம் பத்து தொடரும்.